பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசம் அடைய செய்துள்ள இந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே குரவன்குளத்தில் உள்ள முத்தாலம்மன், பகவதியம்மன், கழுவாடியான் ஆகிய மூன்று கோவில்களில் பதினெட்டு வருடத்திற்கு பிறகு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஊர் பொதுமக்கள் ஒன்று கூடி நடத்திய கும்பாபிஷேகத்திற்கு சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வேலூர் மாவட்டம் வள்ளிமலை முருகன் ஆலயத்தில் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு நூற்றெட்டு பால்குடங்களை ஊர்வலமாக எடுத்து வந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மலையடிவாரத்தில் இருந்து மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக சென்று பாலாபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் முருகன் வள்ளி தெய்வயானை சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகத்தை தொடர்ந்து வெள்ளி கவசங்கள் அணிவிக்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் புதுப்பட்டி காளியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற்றுச் சென்றனர். வைகாசி விசாகத்தை முன்னிட்டு வேலூர் கோட்டையில் உள்ள முருகர் வள்ளி தெய்வயானைக்கு தங்க கவசம் அணிவித்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இதேபோன்று சத்துவாச்சாரியில் உள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்தில் நூற்றெட்டு சங்குகள் வைத்து யாகம் செய்து சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இரு கோவில்களிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானையில் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு ஆதி ரத்னேஸ்வரர் ஆலயத்தில் நூற்றுக்கணக்கானோர் பால்குடம் எடுத்து நேர்த்திக் கடனை செலுத்தினர். கடந்த முப்பத்தொன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. கடந்த பத்து நாட்களாக விழா நடைபெற்று வந்த நிலையில் இன்று முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்ய ஏதுவாக பால்குட உற்சவம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் விரதம் இருந்து பால்குடம் எடுத்து வீதி உலா வந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை அருகே விராலிமலை முருகன் கோவில் வைகாசி தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது. கடந்த ஜூன் ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. நான்கு ரத வீதிகளில் வலம் வந்த தேரினை திரளான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து முருகனை மனமுருகி வழிபாடு செய்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே சிறுகூடல்பட்டியில் வைகாசி மாத சிறப்பு உற்சவ விழாவை முன்னிட்டு மலையரசி அம்மனுக்கு பால் அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக வைகாசி மாத சிறப்பு உற்சவ விழாவை முன்னிட்டு மெய்நீண்ட ஐயனார் கோவிலிலிருந்து பக்தர்கள் பால்குடம் சுமந்து வந்து மலையரசு அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
தேவக்கோட்டை ராம்நகரில் பாலமுருகன் கோவில் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மஞ்சள், சந்தனம், பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர், பன்னீர், திருநீர் உள்ளிட்ட பதினோரு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றது. அபிஷேகத்தை தொடர்ந்து முருகனுக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சேலம் சுகவனேஸ்வரர் கோவில் வைகாசி விசாக தேரோட்டம் விமரிசையாக நடைபெற்றது. கடந்த முப்பத்தொன்றாம் தேதி தொடங்கிய விழாவில் நாள்தோறும் காலை மாலை சுகவனேஸ்வரர் மற்றும் சொர்ணாம்பிகை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் பட்டாடைகள் உடுத்தப்பட்டு வாசனை மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட தேரில் எழுந்தருளி அருள் பாலித்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வாலிகண்டபுரத்தில் உள்ள வாலீஸ்வரர் திருக்கோவிலில் வைகாசி விசாக விழா சிறப்பாக நடைபெற்றது. பால தண்டாயுதபாணிக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட முருகருக்கு தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே கோடியக்காடு அமிர்தகடேஸ்வரர் கோவிலில் வைகாசி தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் சங்கர நாராயண சுவாமி கோவிலில் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு சண்முகருக்கு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து நூற்றெட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த சண்முகநாதருக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா கோஷம் எழுப்பி வழிபாடு செய்தனர்.
சிங்கராவேலனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, சங்கரவேல் சண்முகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
வைகாசி விசாகத்தை முன்னிட்டு திருவண்ணாமலை வடவீதி சுப்பிரமணியார் கோவிலில் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க நூற்றெட்டு மூலிகை பொருட்களை கொண்டு மகா யாகம் நடத்தி கலசாபிஷேகம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி கோஷத்துடன் சுவாமியை தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே சுட்டிக்காலாடிப்பட்டி கிராமத்தில் ஊர்கால சுவாமி மற்றும் பேச்சு பெருமாண்டியம்மான் கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சிவாச்சாரியர்கள் தலைமையில் பேச்சு பெருமாண்டியம்மன் கோவில் ராஜகோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்போது வானில் வட்டமிட்ட கருட பகவானை பார்த்து பக்தர்கள் பரவசத்துடன் வழிபட்டனர். பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே திருமண தடை நீக்க சுயம்வார பார்வதி யாகம் நடைபெற்றது. கெம்பநாயக்கன் பாளையம் பெருமடுவு பாலதண்டாயுதபாணி கோவிலில் இருபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழா மற்றும் திருமணம் தடை நீங்கும் மாபெரும் யாகம் நடைபெற்றது. கோவிலை சுற்றி யாக குண்டம் வளர்க்கப்பட்டு யாகம் நடைபெற்றது. யாகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
திருவாரூரே வாழ்த்த.
கொண்டீரே ஆரூரறிய.
விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகே பனையூர் சாது காமாட்சியம்மன் கோவில் வைகாசி பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு பூக்குழி இறங்கி பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். கடந்த ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. தொடர்ந்து அம்மனுக்கு பால்குட அபிஷேகம் மற்றும் திருவிளக்கு பூஜை வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான பூக்குழி இறங்கும் நிகழ்வில் நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர்.